Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிரகணங்கள் எப்பொழுது நிகழ உள்ளது, அதாவது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் நாள் பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் வெள்ளி அன்றைய தினம் சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. அடுத்து இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு மற்றும் திங்கள் அன்று சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த கிரகணங்கள் நிகழும் நேரம், இந்தியாவில் இந்த கிரகணங்கள் தெரியுமா, இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் பற்றிய தனித்தனி வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.